ஓ பாப்பா, ரொம்ப ஒண்ணுமே தெரியலடா பக்கத்துல வர்றது கூட. பத்தடியிலே
பத்தடியா? ரெண்டு அடி கூட எனக்கு தெரில. பத்து அடியா? அதுக்கு மேலே ஓட்ட முடியாது.
அவன் கீழே போயிருவானா?
பையன் போலாம்.
பையன் எங்கிட்ட போகிறது? இதை மேப்புனால தான் போயிட்டு இருக்கேன், மற்றபடி வழியெல்லாம் ஒன்றும் தெரியும்.
இந்த இந்த
பயங்கரமா இருக்கு.
இங்கே பாரு,
மாதிரி இந்த மாதிரி
எல்லாம் போட்டோஸ்.
you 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 left பக்கத்து பாரு.
wow.
நம்ம மேகத்துக்கு உள்ள இருக்கோம்டா. இங்கடா ஆர்ச்சடி பாடுற லெஃப்ட்ல வந்துருச்சு மேகம்.
தெரியும். ஃபுல் லைட்டு ஹெட்லைட் எல்லாம் போட்டிருக்கு.
நம்ம மேகத்துக்குள்ள இருக்கோமாடா? நம்பவே முடியல. இப்படிதான் இருக்குமாடா மேகம்?
ஓய் ஓய் முன்னாடி ஒன்றுமே தெரியல எனக்கு, நீ பின்னாடி ஒன்றும் தெரியல, கீழே ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இது வேணா போட்டு விடுங்க.
ஐயோ,
இந்த இதெல்லாம் பாரு.
உட்காந்துக்கிட்டு ஏய் அப்படியே பிபிஎல போகுது ரெடியாவா, நான் எங்க மம்மி கிட்ட வந்துட்டேன் அப்படி சொல்லி டபக்குன்னு உட்காந்து எங்க அம்மா ஹக் பண்ணிடும். ஏன் உங்க அம்மா மங்கி மம்மி.
எப்படி மேலே ஏறி போறதே எனக்கு தெரியல. சும்மா சும்மா ரோடு அங்கிட்டு இங்கிட்டு டர்ன் பண்ணுறோம்.
நம்ம இது மலை ஒவ்வொரு மலைக்கும் மலையா
இப்போ நம்ம அங்கிட்டு அந்த பள்ளம் இருந்துச்சுல்ல,
ம்
ஆ
இப்போ போய் திரும்பி இந்த பள்ளத்துக்கு அங்கிட்டு மலை இருக்குல்ல, அந்த மலையில வரப்போகிறோம்.
ஓகே,
என்ன வண்டி அது?
அதனால இப்போ வியூ தெரியலையா கீழே?
எஸ்யூவி செவன் ஹண்ட்ரட்.
இப்படிலாம் பண்ணவே கூடாது. கிறுக்கு கொண்ட வேலை. இந்த மாதிரி ஆளுனால தான் பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிறது.
ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கா அதில். பாரு பாரு.
பாதை தெரியாம பார்க்கறதா என்ன? அதே அவங்களுக்கே மேப் வருது.
சும்மா ரோடு ஃபாலோ பண்ணி தானே.
மேப்பு வரும்லாம் கிடையாது, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வரும் மேப்பு.
ஓ,
ஆனா ஆனா இந்த ஒத்தே ஒரு ரோடு,
இந்த ரெண்டு பக்கம் நல்லா இருக்கு.
இந்த இகனுக்கெல்லாம் வந்து நின்று பேசலாம், எவ்வளோ இடம் கிடக்கு.
ஆனா ஒத்த ரோடு இருக்குது இல்ல, ஒத்த ரோ- ஒத்த ரோடுனா அந்த ரோடை ஃபாலோ பண்ணிட்டு ரெண்டு ரோடு பிரிஞ்சுட்டோன்னா
கொஞ்சம் வாமா இருக்குல்ல உள்ள, இப்போ
ம்
இப்போ வெளியிலையும் வாமா இருக்குலாம் இருக்கும்.
ஏசி ஆஃப் பண்ணனால ஆமாங்குதோ.
உள்ளே இருந்து காற்று வரலையோ?
குரங்கவே இல்லை நீங்க.
ஆனால் கொக்க மக இவ்வளோ நான் திறக்கலையா? என்னடா சின்ன கரும்பு இப்படி ஆகி போச்சடா.
வெளியே காத்து
மரம் சவுண்ட் கேட்குது.
நின்னு பாருடா, நல்லா இருக்குடா, பாருடா. நான் பாருடா.
எனக்கு இந்த மாதிரி மலை இடத்துல கொஞ்சோண்டு இது
ஆத்தா.
ஏக்கா, இங்கே நாங்களாம் சீட்டு மேல ஏறி நின்று
இங்கே பாறையை பாரு,
அம்மா பாரும்மா பாறை.
போவோம்ல, அண்ணன் நின்றுக்கிட்டே பார்த்துட்டேன்.
ஜெய் பஜ்ரங் பலியா
அங்கே போட்டோ ஷூட் பண்ணுது.
அவனுக்கு சை.
யாரு?
அந்த பின்னாடி வர வண்டியிலையும் ஒன்று உட்காந்துட்டு தான் வருது.
இங்கே ஒரு சரியான வியூ.
ஆமாம்,
அவனை போக சொல்லு சிவா முன்னாடி.
பனி மாதிரி தூறுது இந்த மேகம்.
ஆ,
ம்.
இல்லை, அவன் போகிறதுக்குலாம் இல்லை, போகிற வந்தால் போயிருப்பேன்.
ம்.
அது இந்த
எப்பவுமே டேர்ன் பண்ணும்போது
முக்கம் வர்றதுனால இதில் மலையில் வந்துட்டு ஷார்ட் பேண்டில் வந்துட்டு ஹார்ன் அடிக்கிறது பெட்டர்.
எந்திரிச்சு எங்கிட்டு கீழே பார்த்தா பயங்கரமா இருக்கு.
இதோ இந்த இந்த மாதிரி இந்த
இங்கே பாரு,
எல்லாம் போட்டா
மாதிரி
you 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 left பக்கத்து பாரு.
wow.
சரி, இங்க பாதை பாருங்கப்பா. எனக்கு லெஃப்ட் பக்கம் ஒரே புகையாதான் தெரியுது, ஒன்றும் தெரியல எங்களுக்கு.
ஆமாம், அதனால தான்
சீக்கிரமா.
எத்தனை வளைவு பார்த்தீங்களா?
ஆமா,
ஊடு.
காற்று கிளம்புறேன் அப்பதானே நல்ல இயற்கையான காற்று, சிட்டி புகையை தாண்டி.
எப்பவுமே இந்த மலை மேலே ஏறும்போது டேர்ன் பண்ணும்போது ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு தான் டேர்ன் பண்ணணும்.
ம் அது இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்.
அது இப்போதான் அவன் நோட் பண்ணி சொல்றான்.
அது நான் முன்னாடியே சொல்லணும்னு நினச்சேன்.
ம், மறந்துட்டு
அண்ணன் ஏறிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பார் எனக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
புகைதான் தெரியுது, ஒண்ணுமே தெரியல.
சரி.
மேகம்
பனி அப்படியே அந்த சில்லுன்னு அடிக்குது மேல.
கீழேயே அடிக்குது.
காத்து நல்லா அடிக்குது.
என்ன செடி? அரளி செடி அதெல்லாம் ஓரம்.
ஆ.
ம்.
இது வந்து பூவரளி.
அரளி இல்லை, இது ஒரு பூ.
நம்ம நம்ம வீட்டு வீட்ல எல்லாம் வச்சிருந்தோம்ல முன்னாடி, அந்த ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அத்தை வீட்டுல நம்ம வீட்டுல எல்லாம்
ம்.
ஸோ இயற்கையாகவே அது ரெண்டு பக்கம் அப்படி பறந்து கிடக்கு
வருவாங்க.
அடுத்த மலைக்கு
பாரு.
ம்.
ஏறிட்டோமா?
அதான் இது வந்து அலை செடின்னு நினைச்சா இது எப்படி பூத்து கிடக்குது.
லைட்டாக சாரல் விழுகுது.
அப்பா, இதுதான் ஹேர்பின் பெண்ட், இதுதான் ஹேர்பின் பெண்ட்.
சரி. செங்கா வச்சு
நான் விழுந்துட்டேன் போ.
ஆ, இங்க எல்லாருக்கும் தெரிக்குது. இது இப்போதான் வந்திருக்கு.
இப்போதான் வந்து நோட் பண்ணி சொல்றா.
இங்கே பாருங்கள,
இங்கே
அங்க பாரு,
நல்ல வெப்பநிலை இன்னைக்கு வேற, ரொம்ப வெயில் போடாம வியூவுக்கு
ஏறு ஏறு ஏறி பாக்குறியா? அந்த ஏறு ஏறு சின்ன சால்.
குழலியை தூக்கி காமிடா பார்த்து.
குழலி பாக்குறியா?
அப்ப ஏறு ஏறு. பயணம் கூட்டிட்டு ஹைட்டுக்கு போனா பயணத்துக்கு மிதங்கிருக்கேன். நீ ஏறு புள்ள, ஏறி நின்னு பாரு. சரி, செப்பலை கழட்டி போட்டு ஏறு.
பாரு பாரு பாரு, இதுதான் ஹேர்பின் பெண்டு. கீழ இருந்து அப்படியே மேலே சறுக்குன்னு போயிடும்.
எப்படி வருது அப்படி எப்படி?
ம்.
பாரு பாரு, மேப்பை பாரு.
இன்னும் இருக்கு சித்தப்பா சிக்ஸ் ஆக்ஸா.
ஆமாம், அதான் தெரியுதுல்ல.
ஆ.
சைக்கிள் எப்படி ஹேர்பின் பெண்ட்ல ஏற போறாங்க அவங்க?
ஆக்சுவலாக இந்த மாதிரி மேப் இருக்கிறது ரொம்ப வசதி தெரியும்.
ம்.
எங்கே திரும்புதுன்னு தெரியுது.
ம். கார் வருது.
எதுக்கு அந்த ஜீப்ல?
ஆஃப்.
அப் அப்பால மட்டும் டச் பண்ணிடாம ஏறு.
ஆமாம், என்னை டச் பண்ணிங்கன்னா நான் எங்கிட்ட டச் பண்ணி விட்டு விடுவேன்.
ஆமா, அப்பா வாட்டுக்கு எங்களை டச் சும்மா ஏறு சின்ன பாரு.
வெளியிலையா?
ம்.
பரவாயில்லையே.
காத்து வேற அடிக்குது, கை மேல
ஏறி வந்து ஸ்ட்ரைட்டா நிக்க நிக்குதுப்பா. அந்த கவுந்து
அம்மா.
ஏ பிள்ளை மேலே தலைக்கு மேலே தூக்கி கூடாது, கொன்னே போடுவேன். senka kulali நீங்கள் ரெண்டு பேரும் மேலே தலை தொடவே கூடாது.
இங்க இங்க இவ்வளோ. ஏய், நம்ம மேகத்துக்குள்ள வேற. ஐயே, மேகம் கைக்கு கைக்கு எட்டுற தூரத்துக்கு வந்துருச்சு.
Senga Kuzhali you you got it right? You both you both should not.
ஆமா, அம்மா தான் மேல ஏறுங்கன்னு.
நீங்கள் ரெண்டு பேரும் தலை மேலே தூக்கவே கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப குட்டி பிள்ளைங்க.
அடுத்த மேத்துல நம்ம
ஏய், நம்ம மேகத்துக்கு உள்ள இருக்கோம்டா. இங்க ஆர்ச்சடி பாடுற லெஃப்ட்ல. டேய், ஏய், நம்ம மேகத்துக்குள்ள இருக்கோம்டா.
இல்ல இப்ப அதுல போக போறோம்.
அம்மா.
அட ஆமால,
ஏய், இங்க தருங்களேன், நான் மேகத்துக்குள்ள போயிட்டு வரேன்.
ஆமா, நாங்க ஆல்ரெடி இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம்.
நான் இப்பதானே பாக்குறேன்.
எவ்வளோ ஹைட்டு
ம்
இரு, நெருப்பு வச்சுட்டு போக மாதிரி இருக்குடா பக்கத்துல ஆர்ச்சடிக்குள்ள.
இந்த அடுத்த
நீ கொடைக்கானல்லே பாத்துட்டு இருக்கடா.
ஆ
கொடைக்கானல் நீங்க போயிருக்கீங்களா?
இந்தா பா மேகத்துல
ஏய், நம்ம மேகத்துக்குள்ள. சரி, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
அம்மா.
வி விசிபிலிட்டி இல்லை
ஒண்ணுமே இல்ல.
ஏய் சாரல் அடிக்குது.
ராணி.
இவ்வளோ பேர் இருக்கோம்டா, எதுக்கு இப்படி மூச்சு வாங்குறது?
ஆமா
ஏன் இங்க மேல பாரு,
ராணி,
மேகம்தான்.
நீங்க மேல
ஆ,
ராணி ராணி மேகத்துக்கு
ஏறி.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் மேலே பார்க்கவே கூடாது.
அம்மா,
சரி, அது பார்க்கல. ஏய், ரோட்டுக்கு வந்துருச்சு மேகம்.
ஆ குட். மே ரோட்டுக்கு வரல.
மாமா தான் மேல.
மேகத்துக்குள்ளதான் நம்ம வந்துருக்கோம்.
ஆமா
ஏய், நம்ம மேகத்துக்குள்ள இருக்கோம்.
இவ்வாறு ஒண்ணுமே தெரியல. ஆக்சிஜன் சப்ளை எல்லாம் இருக்கா?
இல்லை.
இருக்கு இருக்கு, இங்கே இருக்கு. இந்த ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்லாம் இருக்கும்.
அப்பா எப்படிதான்?
ஐயாயிரத்துக்கு மேலே போனாதான் ரொம்ப.
அங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க, அப்பா முன்னாடி பாரு.
என்னடா அது சுத்தமாக ஒன்றும் தெரியல.
என் மேல சால்.
சரி, ஏய்,
தெரியுதா உனக்கு?
ஒண்ணுமே தெரியல.
மேகம்.
எங்கே இருக்கும்னே தெரியல.
எப்படி ஏறணும்னு நினைச்சேன்.
லைட்டு போட்டுட்டு போங்க அப்போ.
ஆ ஃபுல் லைட்டு ஹெட்லைட் எல்லாம் போட்டிருக்கு.
ஆ, லைட். அப்படியா? ஏய், இங்க இருடா, கவுந்துக்கு கிடக்கும் போலடா மேகம்.
இங்க வாரு.
உச்சு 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 உச்சு.
போச்சுடா.
ஏய், நம்ம மேகத்துக்குள்ள இருக்கோமாடா? நம்பவே முடியலடா. இப்படிதான் இருக்குமாடா மேகம்? ஏய், மேகமே அப்படி தோற்று.
கூலிங் சரி கூலிங்.
நான் எந்திரிச்சு நின்னு பார்க்கலாமா?
கர்வு நம்பர் தேர்ட்டி. அம்மா மேல போயிட்டு இங்க என்னம்மா இருக்கும் மேல?
மேல என்ன ஒண்ணும் இருக்காது. இந்த கிளவுடுக்குள்ள போயிட்டு வர்றதே அப்படிதானங்க?
அங்கே ஒன்றும் இல்லாமல் இது இது ஹில் ஸ்டேஷன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ கொடைக்கானல் ஒன்று இங்கே இருக்கு, கொடைக்கானல் என்ன இருக்குது, கார்டன் இருக்கும், அந்த மாதிரி இங்கேயும் இருக்கும். போகிறவன் போய் தொலைங்கடா, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு. அதான் விசிபிலிட்டி கம்மியாக இருக்குன்னு எல்லாம் லைட்டு போட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
கீழே ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல.
பேராசூட்டை போட்டு இறங்கணும்.
நிறைய பீப்புள் கீழே வராங்க.
ஐயோ
ஓயோயோய், முன்னாடி ஒண்ணுமே தெரியல எனக்கு. இவங்க பின்னாடி ஒண்ணும் தெரியல, கீழே ஒண்ணும் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இது வேணா போட்டு விடுங்க. ஏய் ஏய் தெரிக்குதுடா, மலைச்சாரல் தெரிக்குதுடா.
அப்பா மேல
கார் வருது சவா.
ஏய் தெரிக்குதுடா.
அது மாதிரி நீங்களும் எதுவும் போட்டுருங்க.
இந்த போட்டேன்.
அம்மா
காத்து எவ்வளோ
என்ன உனக்கு பிரச்சனை? என்ஜாய் பண்ண விட மாட்டேங்கிறீங்களே.
அப்பா ரைட் சைடு டர்ன் பண்ணுமா?
ஏய் மலைச்சாரல்டா, கிளவுடுக்குள்ள இருந்து.
சரியான மிஸ்ட்டு.
அப்பா எப்படி தான் இதுல ஓடிட்டு வருது?
எல்லாரும் ஓட்டுறாங்கல்ல, நான் பறக்க முடியாது, நான் வெயிட்டா இருக்கேன்னு.
சரி, நான் உங்க மேலே இறக்கி விட்டுருவா. லைட்டாக சாரல் விழுது போல் இருக்கு.
ஆமா. ஐயோ
இந்த ஹில்ஸ்லாம் பாரு, இங்க பாருங்க,
மேலே ஏறும்போது பின்னாடி போயிருச்சு.
ஆ பாரு,
தண்ணி வரும்.
Dad, we didn't close.
இங்கிட்ட வந்துருங்க. குரங்கு உட்காந்துக்கிட்டு இருக்கு பாரு.
உள்ளுக்குள்ள கிடக்குறாங்க.
மேலே ஏறிதான்
கீழே வருவாங்க, இறங்க வேண்டியது.
கீழே இறங்கி போகாம இங்க வந்து எனக்கு பேசுங்க நீங்க. அவ்வளவுதான், இதுக்கு கீழே என்ன இருக்குன்னா ஒன்றும் தெரியல.
பேராசூட்டை கட்டி குதிச்ச மாதிரி.
போக போக ரொம்ப ஒண்ணுமே தெரியலடா. பக்கத்துல வர்றது கூட பத்தடி
ம்.
பத்தடியா? ரெண்டு அடி கூட எனக்கு தெரியல. பத்து அடியா? அதுக்கு மேலே ஓட்ட முடியாது.
அவன் கீழே போயிருவானா?
பையன் போலாம்.
ஐயா எங்கிட்ட போகிறது? இதை மேப்புனால தான் போயிட்டு இருக்கேன், மற்றபடி வழியெல்லாம் ஒன்றும் தெரியல.
இந்த ஒரு வெள்ளைக்கார் வருது, கருப்பு கார் வந்து தெரியாதுயா.
காருன்னே இங்கே வந்து எனக்கு தெரியுது. உனக்கு வெள்ளை கார்லாம் தெரியுதா?
ஏன் ரோட போட்டுருக்காங்க?
எப்படி?
நம்ம பாரு எவ்வளவு பீப்புள்.
அது இங்க அது மேல நின்று பாத்துக்கிட்டு வருது.
நமக்கு பின்னாடி எவ்வளோ காத்து
குட்டி பிள்ளையெல்லாம் பாத்தியா? குட்டி பிள்ளையெல்லாம் பெரிய எல்லாம் ஆ பாக்குது.
அது கண்டுபிடிச்சிடும்.
சளி பிடிச்சிருந்தீங்க.
ஆமாம், வெளியில் நின்னதுக்கா? வெளியில் நின்னதுக்கா?
பைக்ல வந்துகிட்டு இருக்குது.
நேரம் வராங்க.
என்ன ஐஸ்கிரீம் தின்ட்டு போறான் இதுலயே. அடியாத்தே, பயங்கரமான ஆளா இருப்பான் இவனு.
என்ன தட்டி எரிஞ்சிருக்கேன் ரோட்ல சீராக கிடக்கு.
வண்டி இழுக்கல, தெரியுதா உனக்கு?
ம் ம்
ஸ்லோவா போங்க, வளைவு இருக்கா என்னமோ தெரியல.
ஆர்ச் மாதிரி இருக்கு உள்ள போ.
ஆர்ச்சுங்க
அது ரொம்ப பக்கத்துல வந்ததே தெரியுது.
உள்ள போறோம்.
இந்த செவர் மட்டும் தெரியுது பாரு எங்கதான்.
ஓகே அப்பா, இப்போ
இருடா, ஏதாச்சும் தெரியுதாடா உங்களுக்கு? எனக்கு ஒன்றும் தெரியல.
ஒண்ணுமே தெரியல இதுவா. வண்டி பார்க்கிங் இங்கே தான் நினைக்கிறேன்.
இப்போ பார்க் பண்ணலாமா?
அம்மா பாரு, கழிச்சு.
ஆ வண்டி நிப்பாட்டி போட்டிருக்காங்க.
இல்லை, அங்கிட்டு ஒரு பாதை இருக்கு.
அம்மா பாரு,
கண்ணு தெரியாம அவனு
இல்லை இல்லை, வண்டி இங்கே தானே கிடக்கு.
ஏகப்பட்ட வண்டி நிப்பாட்டி போட்டிருக்கு.
இங்க பார்க் பண்ணுவோமா?
எக்ஸ்கியூஸ் வந்து ஏய் இதுக்கு மேல ஓட்ட முடியாதுப்பா.
மழை விழுந்துருக்கு தூரம்.
பார்க்குது மேல பார்க்கு.
ஏய் இங்கே போக பறக்குதுல காலுக்கு.
ரோட்ல பறக்குதுப்பா.
ஐயோ, இப்போ நம்ம தான் இவ்வளோ வண்டியை ஸ்லோ பண்ணியிருக்கோம், அவங்க எல்லாம் புட்டிக்கிட்டு போவாங்க.
அது அம்மாக்கு எம்பிடுதுன்னு பாருமா பாருமா அனிமல்ஸு கார்டனு.
அப்படித்தானே?
ம்.
இந்த இந்த இந்த
இங்க பாரு, அந்த குட்டி பிள்ளைங்க பாரு, அந்த வண்டி நமக்கு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சுல்ல.
அது
ம்.
இங்க பாரு, எல்லாம் திறந்து தாண்டி போகுது, வாணி போகுதுக்கா.
டீனேஜ்.
அதான் நான் சொன்னேன்.
எல்லாம் அப்படிதான் போகுது.
எதுல மேல திறக்கிறது இருக்கோ அது திறந்துடுறது.
ஒருத்தரை ஃபாலோ பண்ணி அப்படியே போயிடும்.
ஆமா, நம்மளுக்கு முன்னாடி ஆளை விட்டாதான் அதை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு ஓடிடலாம். நம்ம இல்லைன்னா ஒன்றும் தெரியாம போகுது.
வெயில்
ஐயா இங்க வந்துருச்சு போல் இருக்கே எல்லாம் வண்டி.
வந்துட்டோம் வந்துட்டோம். கார் பார்க்கிங் தான் இது.
அப்பாடியே
ஏய் ஐஸ்கிரீம் இருக்குது சென்டர்ல.
அதுக்கு தான் எதுக்கு இப்போ ஐஸ்கிரீம் விற்கிறாங்க கார்ல.
நல்லா இருக்கும்.
என்ன நல்லா இருக்குது.
அவ்வளோ
சும்மாவே இருமிக்கிட்டு கிடக்கு.
சரி வாங்கி சாப்பிடுவோம்.
ஓகே, இன்னும் இது தேவையில்ல, பரவாயில்ல.
வாங்க, ரோட்டுக்குள்ள நம்ம வெறுப்பலாம்.
சர்க்கிள்ல இருக்கா?
ஜாக்கெட்லாம் இருக்குடா, எடுத்து மாட்டிக்கிங்கிறா. அதுக்கு தான் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்தது ஜாக்கெட்லாம்.
இப்போ எல்லாம் வண்டி என்ன நிப்பாட்டி போட்டிருக்காங்கல்ல, இது இடம் இடம் இல்லாமல் தானா நம்ம எந்த வண்டி பின்னாடி நிற்கிறோம்?
பார்க்கிங் பண்ணணும். சரி, என்ன சொல்றது?
ஆ
இந்த இந்த பையன் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி பண்ணிட வேண்டியதான்.
இப்போ அங்கே வளைஞ்சு போகிறது தெரியும்.
முன்னாடி ஒரு ரோடு
எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை, எங்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு.
பார்க் பண்ணிடுவோம். இது வந்து
இது ஃபுல்லாக பார்க்கிங் தான் போல. ஏன் அப்போ
அப்படிதான் நினைக்கிறேன்.
அங்க ஒரு கார்டன் மாதிரி இருந்துச்சு. அது அனிமல் எல்லாம் இது பண்ணியிருந்துச்சு.
என்ன ஒரு வெ- வெள்ளைக்காரியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, என்ன
ம்.
ஒரு வெள்ளைக்காரி வெள்ளைக்காரன்
இப்போ ரொம்ப ஒரு சகனிக்கலன்னு
இந்த ஹியூமன் பாடி இருக்கறனால ஏன்னு தெரியல, அந்த கார் ஃபுல்லாமே ஹீட்டாகி வந்து நிற்கிது இல்லை, அதனால அந்த மிஸ்ட்டு கம்மியாகுது.
இல்லை இல்லை ஒரு இது கொஞ்சம் தரமான இடம், இது மட்டமான இடம் இல்லை.
ம்.
இதுக்குள்ள எங்கிட்டு பண்ணி பாட்டுறது? பல வண்டி கிடக்கு. இந்த ஆள் இதுலேயே நீ பாட போகிறான்
யோ my God, இதுல எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர் மட்டுமே ஓட்டிட்டு வர முடியும்.
டிரைவருங்க.
அந்த
அப்போ உங்கள் ரமணா மாமாத்தையே விட்டுருக்காங்க இதில்.
ரவணா
அவனும் பயந்துருவேன்.
பையன் எல்லாருக்கும் தான் இருக்கான். இது கட்டிக்காம அரசியல் பண்ணணும்.
அங்கே யாரு புகை புகையா போகுதுடா. ச்சே, ஐயோ, புகைக்கும் இந்த புகைக்கும் வித்தியாசமே இருக்காது போலடா. இது வேணா சில்லா போயிட்டு இருக்கோம். ஆ அங்கே முன்னாடி போகுது தெரியுதா? நீ ஏன் இப்படி முக்குற? ஒரு என்ஜாய்மெண்ட்டே பண்ண வர மாட்டேங்கிற.
தம்புடு கேமரா எடுங்க.
நீ வீட்டில் எல்லாம் போட்டுக்கிட்டு வர வீட்டில்.
ஏன்
இந்த போய் கோணம் மட்டும் தான் அழுதுகிட்டே இருக்கு.
ஏன் பார்க்கல அழுகிற? இங்கே பாரு, உன் ஏஜ் பிள்ளைங்க தான் இங்கே இருக்கு.
நிறைய நிறையா
அதான் அங்கே
அவ்வளோ ஜாலியாக.
பேபிஸுங்க வந்து உன் ஏஜ் தான்.
வாட்டர் மெலன் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு ஆட்டம் போடுது.
இந்த கோண மட்டைக்கு இந்த தலையில் மாட்டுறதுக்கு ஒன்றும் எடுத்து வந்துருக்க மாட்டீங்களே.
ஆமா, அடுத்து
எடுத்தது அந்த ஜாக்கெட் தான் வேண்டாம்னு சொன்னது நம்ம.
அந்த ஜாக்கெட் இல்லைன்னா வேற அதே எங்கேயும் எல்லா நேரமும் அதே போட்டுக்கிட்டு தெரிய முடியுமா? வீட்டுக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு ஒன்று வச்சுக்கணும்.
நான் அதே ஹூக் வச்சதே எடுக்க சொன்னோம்.
அதான்
இல்லை வீட்டுக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு ஒன்று வச்சுக்கணும், வெளியில் போட்டுக்கிறதுக்கு மற்றதை வச்சுக்கணும். வீட்டுக்குள்ளேயும் அதே போட்டுக்கிற, அப்புறம் வெளியிலையும் அதே போட்டுக்கினா
அந்த குழலி தான் அது போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, ரெண்டு எடுத்துட்டு வந்தேன், பார்ப்போம். அதில் ஹூக் இருக்கா இல்லையா, இல்லைன்னா துண்டு ஏதாவது கட்டி விட்டுக்கணும். பாருங்க.
பார்க்கறதுக்கே குளிருது.
உள்ளே
என்னடா இது புகமூட்டத்துக்குள்ளே வந்துட்டோம்.
அப்பா
இது வந்து நெவர் எண்டிங் ஃபாக்.
நமக்குன்னே இந்த இடம் இருக்க மாதிரி இருக்கு பார்த்தியா? ஆக்சுவலாக ரிவர்ஸில் வச்சுருக்கணும் நம்ம, பரவாயில்ல.
அவ பின்னாடி எடுத்து
கண்ணுக்குள்ள பூ மாதிரி எனக்கு என்னமோ நல்லா போகும். சரி வாங்க போய்
அம்மாடி
ஜாக்கெட் பின்னாடி எடுக்க மாட்டேன்.
கீழே இறங்கு ஃபஸ்ட்டு புள்ளி ஜாக்கெட் எடுத்து மாட்டிக்கிங்க போய்.
செப்பல் போடுவேன்.
ஜாக்கெட் பின்னாடி.
குளிருதா? வா அப்படியே இறங்குனாலே வந்துச்சு அதுக்கு.
குளிருதாவா? நீ வாங்க வெளியே.
மாட்டிட்டியா?
ஏய், எது குடுக்கலாம்?
வெயிட் பண்ணு.
ஐயோ, நானே உட்காந்து. ஐயோ,
இது ராணி வீடு. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
மழைக்காரே.
இந்த இல்லையா?
இதான் என்னோட ஃபர்ஸ்ட் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் கிளவுடுக்குள்ள வந்திருக்கேன் நான்.
நான் செகண்ட் டைம்
என்ன ஒரு வாரம் வருது.
மலையில வண்டி வரும்.
பாப்பா ரெண்டு ஜாக்கெட் போட்டுக்கிட்டாலும்.